ஓகே, மத்தேயு 6:6 பதில் அளிப்பார்.
பலனளிப்பார்.
இது என்ன ஜெபம்னு கேட்டீங்கன்னா, இது பர்சனல் பிரேயர். அல்லேலூயா. ஆமா, நிறைய பேருக்கு தெரியல. எல்லாம் ஒரு சிலர் என்கிட்ட ஏடாகூடமா சொல்லியிருந்தாங்க, இங்க இல்லை வெளியே வேற ஆட்கள். அப்ப பாருங்க, பர்சனல் பிரேயர். அதுக்கு முன்னாடிலாம் நீங்க பாத்தீங்கன்னா நீயோ நீயோன்னு வரும். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமா இருக்கட்டும் அப்படியே அவர் பேசிட்டு வர்றாரு. அப்ப பாத்தீங்கன்னா இது வந்து பர்சனல் பிரேயர். என்ன பிரேயரு? Personal prayer. அப்ப நம்ம எல்லாருக்குள்ள தனி ஜெபம் அவசியம். அல்லேலூயா. தனி ஜெபத்துல அது உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க பகுதிக்காக அப்படி மெல்ல ஆரம்பிக்கலாம். ஆனா தனி ஜெபம் என்பது எப்படி இருக்கணுமா? அந்தரங்கத்துல இருக்கணுமா? உங்களுக்கு ஒருவேளை ஜெப அறை இருந்தா ஜெப அறைக்குள்ள, இல்ல ஒரே அறையில இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க நீங்க நல்லா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி பாட்டு பாடி அப்படியே நீங்க ஜெபம் பண்ணணும். பைபிள் வாசித்து அந்த வசனத்தை சொல்லி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, அதுக்கு அப்புறம் நீங்க உங்க பகுதிக்காக இப்படி நீங்க பண்ணணும். அப்படி நாம எல்லோரும் நாம் செய்கிற பொழுது தனி ஜெபத்துல நாம என்ன பண்ணோம்? வளரணும். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் அந்த அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அவ ஜெபம் பண்ணா அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதில் அளிப்பார். இது வந்து பர்சனல் பிரேயர், அந்தரங்கமா பண்ண வேண்டிய பிரேயர். அல்லேலூயா. இப்போ ஏதோ ஒரு எனக்கு ஏதோ ஒரு சீக்ரெட் காரியம்னா நான் ஓன்னு கத்தி ஜெபம் பண்ண முடியுமா?
ஹalleluya.
இது அந்தரங்கத்துல பண்ணக்கூடிய ஜெபம். பர்சனல் பிரேயரை பர்சனலாக தான் பண்ணணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
ஆமா, இது சில விஷயம், எல்லா விஷயத்தையும் நம்ம போய் வெளியே போட்டு ஓப்பனாக போட்டு உடைக்க முடியுமா? உங்க குடும்ப சில காரியம் இருக்கும், சொல்ல முடியாத சில காரியங்கள் இருக்கலாம். அப்போ உங்க பர்சனலான காரியம், உங்க வீட்டு காரியம், அதை நீங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ண லவுடா பண்ணக்கூடாது, சத்தமா பண்ணக்கூடாது. அதுதான் அதனுடைய அர்த்தம். அதை நீங்க உங்க அறை வீட்டுக்குள்ள, உங்களுக்கு ரூம் இருந்தா ரூம்ல, இல்ல தனிப்பட்ட விதத்துல நீங்க தனிப்பட்ட முதல்ல பண்றீங்கன்னா, உங்க பையன் ஏதோ ஒரு வேலை பாவத்துல இருக்கலாம், இல்ல ஏதோ உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கலாம், ஒய்ஃபுக்கு கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் இருக்கலாம். இதெல்லாம் உங்க தனிப்பட்ட காரியம். நீங்க உங்க பர்சனல் பிரேயர்ல அந்தரங்கத்துல இதை பர்சனலாவே நீங்க ஜெபம் பண்ணணும். கர்த்தர் சகலத்தையும் அறிகிறார், சகலத்தையும் கேட்கிறார். அவர் அந்தரங்கத்துல பார்த்து வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
இதை போய் நாம் என்ன பண்ணோம்? போட்டு உடைச்சி ஓன்னு கத்தி அல்லது வெளியே அது மாதிரி நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்க ரொம்ப நெருங்கிய ஊழியர்கள், நண்பர்கள் இருந்தால் அவங்க கிட்ட நீங்க சொல்லலாம். உங்களை நேசிக்கிற, உங்க மேல் கரிசனை உள்ள அப்படிப்பட்டவர்களோடு நீங்க சொல்லலாம், அது நல்லது. அல்லேலூயா. அப்போ பர்சனல் ப்ரேயர்ல நாம வளரணும். நான் சொல்ற நல்ல காரியத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் உங்க வீட்டு தேவைகள் இதெல்லாம் உங்க பர்சனல் காரியம். நீங்க அந்தரங்கத்துல தான் இதை என்ன பண்ணணுமா, பிதாவுக்கு கதவை பூட்டி ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ வெளியரங்கமா பதில் தருவார்னு இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ எதை வெளியே சொல்லணுமோ அதை சத்தமா சொல்லணும், எதை அமுக்கணுமோ அதை அமுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் தெளிவா இருக்கிற இது பர்சனல் ப்ரேயர். பர்சனல் ப்ரேயர்னா நம்ம சொல்ல வேண்டியதை தான் சத்தமாக சொல்லணும். இல்லைன்னா நீங்கள் பர்சனலாக உங்கள் குடும்பம் நீங்கள் பேசி, நீங்கள் அதை யோசித்து, நீங்கள் ஆலோசனை பண்ணி தேவ சமூகத்தில் தெரியப்படுத்தி ஜெபித்து நீங்கள் அதில் வளரும்போது ஆண்டவர் அந்தரங்கத்தில் கேட்கிற பிதாவாகிய தேவன் வெளியரங்கமாய் பலன் தந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ பர்சனல் ப்ரேயர்ல நாம வளர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, ரொம்ப உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், ஊழியர்கள் இருந்து அவங்க கிட்ட சொல்லலாம். உங்களை நேசிக்கிற எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லவும் கூடாது. அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, இது என்ன பிரேயர்? பர்சனல் பிரேயர், மத்தேயு 6:6. அடுத்தது மத்தேயு 18:19-20 நீங்க வாசிங்களா? மத்தேயு 18:19-20.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும்
அல்லாமலும் பாருங்க, அல்லாமலும் உங்களில் 2 பேர்
தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாயிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற உன் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார்.
2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன்.
கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? அநேகர் நாம இன்னைக்கு என்ன நம்ம யோசிக்கிறோம்னா, கூட்டம் நிறைய வேணும்னு யோசிக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுது, எங்க 2 பேர் 3 பேர் இருந்தாலே அவர்கள் நடுவில் ஆண்டவர் இருக்கிறாராம். இது குடும்ப ஜபங்க. நீங்க கணவன் மனைவி இருக்கலாம். இப்ப நான் சொன்னல, எங்க அம்மா அப்பா, நான் எங்க அம்மாவும் நானும் ஜெபம் பண்றோம். எங்க தங்கைக்கு கல்யாணம் ஆகும்போது, கல்யாணம் ஆகாத போது நானும் என் தங்கை, எங்க அண்ணன், எங்க அப்பா எல்லாரும் குடும்ப ஜெபமா பண்ணுவோம். அந்த ஜெபம் அப்படியே இன்னைக்கு வரைக்கும் வளருது. தங்கை கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் அண்ணன், இவங்கெல்லாம் போன பிறகு இப்போ நான் அப்பா இறந்துட்டாரு, இப்போ நானும் அம்மாவும் 2 பேரும் அந்த குடும்ப ஜெபம் அப்படியே வருது. அல்லேலூயா. 7 நாளும் இல்லை காட்டியும் வாரத்தில் 3 நாள் இல்லை 4 நாள் வேலைகள் இல்லை ஊழியங்கள் பல காரியங்கள் நிமித்தம் ஆக மொத்தம் குடும்ப ஜெபம் என்பது அஸ்திபாரம், தனி ஜெபம் என்பது அஸ்திபாரம். இதை நாம விட்டுறவே கூடாது. பாருங்க, இவங்க வசனம் சொல்லுது, அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளுகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டால். அப்போ ஒரு மனதோடு நீங்க பேசி உங்க குடும்ப காரியங்களை அல்லது உங்க தேவைகளை அல்லது ஊழிய காரியங்களை ஏதோ உங்க பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணுமா, ஒருமனப்பட்டு நீங்க ஆலோசிச்சு தேவ சமூகத்துல குடும்ப ஜெபத்துல நீங்க அதை தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டு பேர் கூடிட்டாலே நான் இருப்பேன், நான் அந்த ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்வேன்னு சொல்றாரு. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா. அப்ப குடும்ப ஜெபம் அவசியமா இல்லையா? பர்சனல் ப்ரேயர் அவசியம், ரொம்ப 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 அவசியம். நாம நின்னாதான் அடுத்தவனை தூக்க முடியும். நானே நிற்க முடியலன்னா இன்னொருத்தனை போய் எப்படி தூக்க முடியும்? இல்லைன்னா நானே தடுமாற்றமா இருக்கிறேன்னா ஒருத்தனை போய் தூக்க முடியுமா? முடியாது. அப்போ குடும்ப முதல்ல தனி ஜெபம், பர்சனல் ப்ரேயர். அடுத்தது குடும்ப ஜெபம். நீங்க ரெண்டு பேரா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல 5 பேரா இருந்தாலும் சரி, ஒருவேளை பசங்க படிக்குது சரியா அவங்களுக்கு ஜெபத்துக்கு வரமாட்டாங்க குடும்ப ஜெபம்னா பரவாயில்ல, யார் வராங்களோ நீங்க வரைக்கும் பாட்டு பாடி ஜெபம் பண்ணுங்க, தானாவே அவனே காலம் போக போக வந்துடுவான். அல்லேலூயா.
Hallelujah.
அந்த பழக்கத்தை நீங்க ஏற்படுத்தும் போது, நீங்க அந்த ஜெபத்தை செய்கிற பொழுது அவன் அதை பார்த்து வளருவான். அவன் தானாவே குடும்ப ஜெபம் செய்ய ஆரம்பிச்சிடுவான். உங்களா கூட வந்து உட்காருவான். அவன் திருமணமாகி போனாலும் குடும்ப ஜெபம் செய்வான். அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் நாம தனி ஜெபம், குடும்ப ஜெபம் நாம வளரும் போதுதான் நம்மை பார்க்கிற நம்ம சந்ததிகள், நம்மை பார்க்கிற நம் பிள்ளைகள், நம்மை பார்க்கிற நம் உறவினர்கள், நம்மை பார்க்கிற மற்றவர்கள் அதே போல வளருவாங்க.
Hallelujah.
அல்லேலூயா. ஆண்டவர் அந்த கிருபையை நமக்கு தருவார்.
Hallelujah.
பாருங்க, ரெண்டு பேர் இருந்தாலே ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவருக்கு ரெண்டு பேர் போதும். அல்லேலூயா. அப்போ நாம சோர்ந்தே போகாம தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்றேன், உங்க தனி ஜெபத்துல உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க குடும்பத்துக்காக, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக பண்ணுங்க. குடும்ப ஜெபத்துல உங்களுக்காக பண்ணுங்க, உங்க குடும்பங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அடுத்தது உங்க பகுதிக்காக, உங்க தேசத்துக்காக.